அனைவருக்கும் வணக்கம். மூலம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட குணாதிசயங்களை உடையவர்களா இருப்பாங்க, மேலும் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, இவருடைய தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி ட்ராக்ல அமையுது, இவருடைய குடும்ப வாழ்க்கை, இவருடைய திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமையுது, கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் எதுல எதுலாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 27 நட்சத்திர வரிசைகள்ல 19வது நட்சத்திரமா மூல நட்சத்திரம் வரும். நம்ம நட்சத்திராதிபதி ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான். மேலும் கேது பகவானை அதிபதியாக கொண்ட மூன்றாவது சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமா மூலம் நட்சத்திரம் பார்க்கப்படுகிறது. பொதுவா ஒரு பழமொழி சொல்லுவாங்க மூல நட்சத்திரத்தை சார்ந்து, அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த பழமொழிலாம் உண்மையா அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த பழமொழி அந்த அளவுக்கு ஒரு உண்மைத்தன்மை வாய்ந்ததாக பார்க்கப்படவில்லை. அதே ஜோதிடம் சாஸ்திரம் சார்ந்து நம்ம பார்க்கும்போது ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா ஆணி மாதத்துல சந்திர பகவான் தனுசு ராசியில இருப்பாரு. மேலும் தனுசு ராசியில இருக்கக்கூடிய சந்திர பகவான மேஷ ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி இந்த ராசிகள்ல அமர்ந்து குரு பகவான் பார்த்தால் அந்த ஜாதகருக்கு அரசாலும் யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்படுகிறது. ஆகவே ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிற அந்த ஒரு பழமொழி ஓரளவுக்கு பொருத்தமா நமக்கு வரும். அதே சமயத்துல இந்த மூலம் நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே இது சார்ந்த யோகம் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அது வந்துட்டு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா ஆணி மாதத்துல இவர்கள் பிறந்து குரு பகவான் மேஷத்திலேயோ மிதுனத்திலேயோ சிம்மத்திலேயோ அமர்ந்து சந்திரனை பார்க்கும்போது மட்டும்தான் இந்த யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆகவே நீங்க பிறக்கும் போது குரு பகவான் மேஷம், மிதுனம், சிம்மம் இந்த ராசிகள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கணும். மேலும் ஆணி மாதத்துல பிறந்தா இந்த யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா ஆணி மாதத்துல சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருப்பாரு. அதாவது மிதுனத்துல சூரியன் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருப்பாரு. சூரிய பகவானும் சந்திர பகவானும் சப்தம பார்வையில பார்த்துக் கொள்வாங்க. இதன் மூலமாகவும் அரசால யோகம் அப்படிங்கிறது இந்த ஆணி மாதத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுகிறது. ஆகவே கேது பகவானுடைய நட்சத்திரமான மூல நட்சத்திரத்துல பிறந்து மேலும் ஆணி மாதத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான வளர்ச்சியை வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. அடுத்ததா இன்னொரு சிறப்பு தன்மை என்னன்னு பார்த்தோம்னா அனுமானுக்கு உகந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரம், தனுசு ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். மேலும் நம்முடைய ராசி அதிபதி குரு பகவானா வருவாரு. ஆகவே கேது பிளஸ் குரு இந்த காம்போல இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள்லாம் வருவாங்க. மேலும் இந்த மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பிறப்பு திசை அப்படிங்கிறது ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பகவானுடைய திசையா இருக்கும். ஆகவே சிறு வயதிலேயே நிறைய புரிதலை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஏற்படுகிறது. பொதுவாக கேது பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பெரியோர்களை மதித்து நடக்கக்கூடிய குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. மேலும் தன்னுடைய பெற்றோர்களையும் குடும்ப உறுப்பினர்களையும் மதித்து நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதிகமான கொள்கை பிடிப்பு கொண்டவர்களா இருப்பாங்க. நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்களா இருப்பாங்க. இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது வாயு மைந்தனான ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்போதும் ஒழுக்கமுடையவர்களா இருப்பாங்க. தன்னுடைய கடமைகளை சரிவர செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இல்லற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய நற்குணங்களால நல்ல ஒரு பெயரையும் புகழையும் அடையக்கூடிய பாக்கியம் இவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. தீவிரமான கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தன்னுடைய கொள்கையில பின்வாங்காதவர்களா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலுமே சரி தன்னுடைய இலக்கை விட்டு மாறாத ஒரு குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. தன்னுடைய இலக்கை அடையும் வரை தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறிய வயதிலேயே நல்ல உடல் வாகு அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பேச்சாற்றல், இந்த மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சிறந்த பேச்சாற்றல் உடையவர்களா இருப்பாங்க. பேசிய பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. உடைய பேச்சாற்றலால பலரையும் வியப்பில் ஆழ்த்தக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் என்னன்னாக்கா வரவுக்கு மேல செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இதனால பொருளாதார சிக்கலை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இவர்கள் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கட்டுக்கோப்போட செயல்படுறது சிறப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல மிக நேர்த்தியாக நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு பற்று, மேலும் உத்தியோகத்துல நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவிலான வளர்ச்சியும் நல்ல ஒரு பெயரும் புகழும் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். செய்த நன்றியை மறக்காதவர்களா இருப்பாங்க. இதனால நண்பர்கள் வட்டாரம் சற்று பெரிதாக இருக்கும். வேலை, தொழில் இது இரண்டிலுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு பாக்கியம் இவர்களுக்கு உண்டு. ஆகவே தொழில் செய்தாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, அதுல தொடர்ந்து முயற்சி செய்து அதுல ஒரு பெரிய இடத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை படைத்தவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சாமர்த்தியமா கையாண்டு அதுல வெற்றி பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. சமயோதித புத்தி கொண்டவர்களா இருப்பாங்க. சுயமரியாதை குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. சுயமரியாதைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் அமைதியையே விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. நீதியின் மீதும் தர்மத்தின் மீதும் அதீத நம்பிக்கை கொண்டவர்களா இருப்பாங்க. இந்த மூலம் நட்சத்திரத்துல பிறந்த பெரும்பாலானவர்களுக்கு பார்த்தோம்னா வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்வது சிறப்பான ஒரு வளர்ச்சியை வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஆன்மீக தொடர்பான விஷயங்கள்ல அதிகமான ஆர்வம் காட்டக்கூடியவர்கள். ஆகவே ஆன்மீகம் சார்ந்த செலவுகள் அதிகமா செய்வாங்க. சிறந்த கல்வி அறிவையும் பேச்சாற்றலையும் பெற்றிருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடிய ஒரு பண்பும் இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் அனைத்து துறை சார்ந்த விஷயங்களையும் ஏதோ ஓரளவுக்கு தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து சேரும். அவை கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு பெரிய அளவிலான வெற்றி அப்படிங்கிறது ஏற்படுகிறது. வாழ்க்கையில ஒரு மத்தியம பகுதிக்கு பிறகு பார்த்தோம்னாக்கா அனைத்து வசதிகளையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு பாக்கியம் இவர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிர்வாகத்திற்கு மிகுந்த விசுவாசத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே விசுவாசம் மிக்கவர்கள் இவர்கள். யாருக்கும் துரோகம் இழைக்க மாட்டார்கள். அப்படி ஒரு சிறப்பான பண்பு இவர்கள்ட்ட இருக்கும். மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு பாக்கியமும் இவர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் மேல அதீத பாசமும் பற்றும் உடையவர்களா இருப்பாங்க. உழைப்பிற்கு சளைக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சாமர்த்தியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த சித்தர் பீடங்களுக்கு சென்று தியானம் செய்யறத விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. தர்ம சிந்தனை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதனால நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்யறதுல ஆர்வம் இவர்களுக்கு அதிக அளவுல இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல அவருடைய கல்வி சார்ந்த விஷயங்கள், மேலும் அவருடைய எதிர்காலம் சார்ந்த விஷயங்கள்ல அதீதமான கவனம் செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இயற்கையாகவே இவர்களுக்கு சிறந்த ஒரு அறிவாற்றல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுகிறது. ஆகவே எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த துறையில கல்வியில பிரகாசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. அடுத்து பார்த்தோம்னா அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தத்துவ அதிகமான ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க. சகல விஷயங்களையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஞான சக்தி இவர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். ஆகவே பலதரப்பட்ட விஷயங்கள்ல ஞானமுடையவர்களாக இருப்பாங்க. எழுத்து, கலை மற்றும் பொதுத்துறையில வெற்றி பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறந்த பேச்சாற்றல் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய சிறிய வயதுல பலவிதமான போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இவர்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த துறையில பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அது மட்டும் இல்லாம பணிபுரியக்கூடிய நிறுவனத்துக்கு விசுவாசத்தோட நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் எப்போதும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள். ஆகவே இவர்களை சுத்தி எப்போதுமே ஒரு எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். மிகப்பெரிய பதவிகள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அமைகிறது. மேலும் இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னா மருத்துவம் சார்ந்த துறையில ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சட்டம் சார்ந்த துறை, மேலும் ஆர்கிடெக்சர் சம்பந்தமான விஷயங்கள், கட்டடம் கட்டுதல் சார்ந்த துறை, ஏரோநாட்டிக்ஸ் சம்பந்தமான துறை, இதுல எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பாக்கியமும் அமைப்பும் இவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலுமே சொந்த தொழில் தொடங்க நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சொந்தமா ஏதாச்சும் தொழில் பண்ணி அதுல வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில் இவர்களுக்கு சிறப்பாக வரும். அது சார்ந்த துறையில ஒரு பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கெமிக்கல் சம்பந்தமான துறையும் இவர்களுக்கு சிறப்பான முறையில வளர்ச்சியை கொடுக்கும். மேலும் இந்த ரியல் எஸ்டேட், கல் குவாரி சம்பந்தமான விஷயங்கள், மருத்துவ கம்பெனி இது போன்ற துறைகளில் இவர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படுகிறது. ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில வாழ்க்கையுடைய ஆரம்ப பகுதியில வந்து யாரோ ஒருத்தவங்கள்ட்ட பணிபுரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையுடைய பிற்பகுதியில சொந்தமா தொழில் தொடங்கி அதுல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அடுத்தது பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை இவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி அமையுது அப்படிங்கிறத பார்க்கும்போது மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெரியோர்களிடமும் பெற்றோர்களிடமும் மரியாதையும் பாசமும் கொண்டவர்களா இருப்பாங்க. இதனாலேயே இந்த திருமண வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு நிச்சயமா அமையுது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிறது இவர்களுக்கு வாழ்க்கையுடைய ஒரு மத்தியம பகுதிக்கு மேல ஏற்பட்டுவிடும். இவருடைய குணங்களும் வாழ்க்கை துணையுடைய குணங்களும் ஒன்றுக்கொன்று ஆதரவாக இருக்கும். இவங்க சோர்ந்தாக்கா அவங்க தூக்கி விடுவாங்க, அவங்க சோர்ந்தாக்கா இவங்க தூக்கி விடுவாங்க. இப்படி ஒன்றுக்கொன்று அப்படியே ஏதோ ஒரு ஆறுதலான ஒரு மனநிலையோட வாழ்க்கை துணை அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பிள்ளைகளை பொறுத்தளவுல திட்டமிட்டு அவர்களை படிக்க வைத்து அவர்களை சரியான முறையில வளர்க்கணும், சரியான ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் ஓட்டம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் பார்த்தோம்னா இவருடைய வாழ்க்கையுடைய ஆரம்ப கட்டத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா கேது பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வாழ்க்கையுடைய ஆரம்பத்துல பார்த்தோம்னாக்கா ஏதோ வெறுத்த மாதிரி பேசுவாங்க, சலிச்ச மாதிரி பேசுவாங்க, சிறு வயதிலேயே அனைத்தையும் பார்த்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த புரிதலும் ஞானமும் அப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொண்டது. ஆகவே வாழ்க்கையுடைய ஆரம்பத்துல பெருசா அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது. வாழ்க்கையுடைய ஒரு மத்தியம பகுதிக்கு மேல திருமண வாழ்க்கை அடியெடுத்து வைத்ததற்கு பிறகு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது தலைகீழாக மாறும். திருமண வாழ்க்கைக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி அடையக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் இன்னொரு விஷயத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். அதாவது வயதான காலத்துல மீண்டும் துறவரம் செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இல்லற வாழ்க்கையை துறந்து துறவரம் செல்லக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். அடுத்ததாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சிறு வயதிலேயே கேது பகவானுடைய திசை வர்றதுனால உடல் ஆரோக்கியத்துல சிறு வயதிலேயே ஏதாச்சும் பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். குறிப்பா அந்த பைல்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், கல்லீரல் சம்பந்தமான பாதிப்புகள், நுரையீரல் சம்பந்தமான பாதிப்புகள், இடுப்பு வலி சம்பந்தமான பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, மேலும் உடல் பகுதியில ஏதோ ஒரு வகையான உறுப்புகள்ல ஏதாச்சும் சிறு வகையான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு நீங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஏன்னா இவர்களுக்கு சிறு வயதிலேயே கேது பகவானுடைய திசை வர்றதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா நிச்சயமா ஏதாச்சும் பாதிப்புகள் அப்படிங்கிறது சிறு வயதிலே ஏற்படுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. இதுவரைக்கும் இந்த மூல நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். அடுத்தது பாத வாரியான பலன்களை இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பார்க்கலாம். அதாவது மூலம் நட்சத்திரத்துல மொத்தம் 4 பாதங்கள் இருக்கு. இந்த ஒரு ஒரு பாதத்துல பிறந்தவர்களும் ஒரு ஒரு மாதிரியான குணாதிசயங்கள்ல சற்று வேறுபட்டவர்களா இருப்பாங்க. அவை பாத வாரியான பலன்களும் ரொம்ப முக்கியமானதுதான். அவை நீங்க மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா என்ன நட்சத்திரம் தெரியும், ஆனா எந்த பாதத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரிகிறது கிடையாது. ஆகவே நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய சுய ஜாதகத்துல கரெக்டா குறிப்பு எழுதி கொடுத்திருப்பாங்க. ஆகவே என்ன நட்சத்திரம் எந்த பாதம் அப்படிங்கிற ஒரு புரிதலோட இந்த பாத வாரியான பலன்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையான ஒரு புரிதல் நமக்கு நம்மள அறியாமலே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதலாவது அந்த மூலம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளுடைய நட்சத்திராதிபதி கேது பகவான், ராசிதிபதி குரு பகவான், நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே இந்த மூலம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா கேது பிளஸ் குரு பிளஸ் செவ்வாய் இந்த காம்போல வருவாங்க. எனவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எத்தனை பிரச்சனை வந்தாலும் துணிச்சலோடு நின்று சமாளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயோடைய அம்சத்துல பிறந்தவர்கள். அதே போல துன்பங்களும் சோதனைகளும் ஏற்பட்டாலும் கலங்காமல் சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு மனோ தைரியம் இவர்கள்ட்ட சிறப்பான முறையில் அமைந்திருக்கும். மிகுந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டவர்களா இருப்பாங்க. நம்பிக்கை துரோகிகளை மன்னிக்கவே மாட்டார்கள். நம்பிக்கை துரோகிகளை கண்டாலே இவர்களுக்கு பத்திக்கிட்டு வரும். அவங்களை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்லாம் தோணும் இவர்களுக்கு. ஆகவே நம்பிக்கை துரோகத்திற்கு மட்டும் ஒருபோதும் மன்னிப்பு கொடுக்க மாட்டார்கள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்துல தலையிட விரும்ப மாட்டார்கள். அதே போல மற்றவர்களும் தன்னுடைய விஷயத்திலும் தலையிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தாய் தந்தையிடம் மிகுந்த அன்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆனா அதை பெரிய அளவுல வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட அதிகமாக வெளிப்படுகிறது. ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு எதுலையாச்சும் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல உணர்ச்சி வசப்பட்டாலும் உடனே சகஜமான நிலைக்கு திரும்பக்கூடிய இயல்பையும் பெற்றவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வாழ்க்கை துணை, பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் மிகுந்த பாசமுடையவர்களா இருப்பாங்க. பிள்ளைகளையும் வாழ்க்கை துணையும் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் அவர்கள் ஏதாச்சும் தவறுகள் செய்யும் போது கண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள். ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை ஓப்பன் டு ஓப்பனா டக்குன்னு கண்டிச்சிருவாங்க. அந்த ஒரு குணமும் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றியே தீர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு தீராத வேட்கை இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். இந்த தீராத வேட்கை தான் இவருடைய வெற்றிக்கான ஒரு ரகசியமாகவும் இருக்கும். இந்த முதல் பாதத்தை சேர்ந்தவர்கள் இந்த செலவு செய்யற விஷயங்கள்ல கணக்கு வழக்கு பார்த்து செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த மூலம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பம்சமாக இருக்கு. அடுத்ததாக மூலம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி கேது பகவான், ராசிதிபதி குரு பகவான், மேலும் நவாம்சாதிபதி சுக்கிர பகவான். ஆகவே இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சமயோதிதமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பை பெற்றவர்களா இருப்பாங்க. சமயோதித புத்தி கொண்டவர்களா இருப்பாங்க. எப்போதுமே மலர்ந்த முகத்தோடு காணப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. புது புது ரகங்கள்ல டிசைன் டிசைனா ஏதாச்சும் ஆடைகளை வாங்கி அனுபவிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதற்காக நிறைய செலவுகளை செய்வாங்க. மேலும் இந்த வாசனை திரவியங்கள் மேல அதிகமான பற்றும், வாசனை திரவியங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் இந்த ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா செலவு செய்து இந்த ஆபரணங்களை அதிகமா வாங்கி குவிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதற்கேற்ற வசதியும் இவர்கள்ட்ட இருக்கும். நிச்சயமாக எதிரிகளை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. உறவினர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே முக்கியத்துவத்தை நண்பர்களுக்கும் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பல மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. படிப்பில் முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரிடமும் இரக்க குணம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. அளவுக்கு அதிகமான இரக்க குணம் காட்டுவாங்க. இது சில சமயங்கள்ல இவர்களுக்கு இதுவே மைனஸா அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல இவர்கள் கொஞ்சம் அந்த கண்ட்ரோலா செயல்படுறது நல்லது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா, தந்தையின் சொத்துக்களை பெரும்பாலும் விரும்ப மாட்டார்கள். சுயமாக உழைத்து தன்னுடைய சொந்த காலில் நிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல தந்தையுடைய சொத்துக்களும் இவர்களுக்கு வந்து சேரும். மேலும் இவர்களும் சொந்தமா சம்பாதித்து சொத்துக்களை சேர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பெற்றோரையும் பெரியோரையும் மதித்து நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் மேல அதீதமான புரிதல் உணர்வு அப்படிங்கிறது இவர்களுக்கு இயற்கையாகவே ஏற்படுகிறது. மேலும் பிள்ளைகளையும் தன்னுடைய வாழ்க்கை துணையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றார் போல தன்னை வடிவமைத்துக் கொண்டு அவர்களோட மகிழ்ச்சியா வாழக்கூடிய ஒரு பண்பை பெற்றவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பம்சமா இருக்கு. அடுத்தாக மூன்றாம் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்முடைய நட்சத்திராதிபதி கேது பகவான், ராசிதிபதி குரு பகவான், நவாம்சாதிபதி புதன் பகவான். ஆகவே இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா, கேது பிளஸ் குரு பிளஸ் புதன் இந்த காம்போல வருவாங்க. நவாம்சாதிபதியா புதன் பகவானை கொண்டு இருக்கிறதுனால இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சிறந்த கல்வி அறிவு உடையவர்களா இருப்பாங்க. பல துறையை சார்ந்த பரந்த ஒரு ஞான சக்தி இவர்கள்ட்ட இருக்கும். இவர்கள்ட்ட எந்த துறையை பற்றி கேட்டாலும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அப்படியே மைனூட்டா சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறந்த ஞான சக்தி இவர்கள்ட்ட இருக்கும். மற்றவர்களை எளிதில் நம்பிவிட மாட்டார்கள். அதே போல மற்றவர்கள் சொல்வதை கேட்கவும் மாட்டார்கள். யாராவது ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை அப்படியே நம்பிட மாட்டாங்க. அதை ஆராய்ந்து அது கரெக்டா தப்பாங்கிறத நல்லா ரிசர்ச் பண்ணி இவங்களுக்கு சரின்னு தோணுனா மட்டும்தான் அதை எடுத்துப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா, வாதம் செய்யறதுல வல்லவர்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட வாய் கொடுத்து ஜெயிக்கவே முடியாது. எப்போதும் எதையாவது படித்து கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மானவ தத்துவத்துல நிபுணராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. மேலும் இந்த தத்துவம் சார்ந்த விஷயங்களை அதிகமா சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க, பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களின் மனதை புரிந்து கொண்டு நடந்து கொள்வதில் சாமர்த்தியக்காரரா இருப்பாங்க. சிறு வயதில் அடிக்கடி ஏமாற்றங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒரு எல்லையோட தான் அவர்கள் கூடயும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். சுதந்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க.
வாழ்க்கை துணைக்கும் பிள்ளைகளுக்கும் அதீதமான நம்பிக்கையை ஊட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்கும் பிள்ளைக்கும் எப்போதும் ஒரு சப்போர்ட்டாவே இருப்பாங்க. அது ஒரு சிறப்பான ஒரு குணம் இவர்கள்ட்ட நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் அந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பம்சங்கள். அடுத்தாக மூலம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி கேது பகவான், ராசிதிபதி குரு பகவான், நவாம்சாதிபதி சந்திர பகவான். ஆகவே இந்த மூலம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா கேது பிளஸ் குரு பிளஸ் சந்திரன் இந்த காம்போல வருவாங்க. சந்திர பகவானை நவாம்சாதிபதியாக கொண்டிருக்கிறதுனால இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் சிரித்த முகத்தோட அமைதியான ஒரு உருவ அமைப்போட காணப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எதையும் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த விஷயத்திலும் தோல்வியே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பல துறைகள்ல தேர்ந்த ஒரு அறிவை பெற்றவர்களா இருப்பாங்க. அரசியல்ல அதிகமான ஈடுபாடு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களை சுலபத்துல நம்பிவிட மாட்டார்கள். அதிகார பதவியில அமரக்கூடிய யோகமும் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கு. எப்போதுமே சாதாரணமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனால் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டுல ஒரு கை பார்த்துருவாங்க. அப்படி ஒரு குணம் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா அந்த செல்வம் சேர்க்கிறதுலையும் செல்வாக்கோட இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நினைக்கிறதுலையும் துடிதுடிப்போட இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. செல்வம் செல்வாக்கு இரண்டிற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அடுத்தது பார்த்தோம்னாக்கா பெரிய ஒரு இயக்கத்துல ஒரு தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இவர்களுக்கு அமைகிறது. மற்றவர்களை தலைமை தாங்கக்கூடிய பண்பும் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பிள்ளைகளை அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால அவர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக எதையுமே செய்ய மாட்டார்கள். தன்னுடைய பிள்ளைகளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப தன்னையும் மாற்றிக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவார்கள். இதெல்லாம் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பம்சங்களா பார்க்கப்படுது. இது வரைக்கும் பாத வாரியான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். அடுத்தது இந்த மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய மனம் தெளிவில்லாமல் கலங்கிய நிலையிலையும், அமைதி இல்லாத உள்ளம் உள்ள நிலையிலையும், தேவையில்லாத சிந்தனைகள் நம்மை ஆக்கிரமிப்பு செய்திருக்கக்கூடிய நிலையிலையும், மேலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையினால நொந்து வாடி கொண்டு இருக்கக்கூடிய நிலையில வாழ்க்கையில அடுத்தது என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு, எனக்கு மன அமைதியும் இல்ல, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரியல அப்படின்னு ரொம்ப குழம்பி போய் நிக்கிற ரொம்ப மன வருத்தத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு தெளிவு கிடைக்கும். பொதுவா அந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மன ஆரோக்கியத்தை நம்ம கிட்டே தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான். நிறைய வழிகள் இருக்கு. நம்முடைய மன ஆரோக்கியத்தை வலிமைப்படுத்துறதுக்கும் மன ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒரு வழிமுறை தான் நம்மளுடைய தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. இது நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியம் பாரம்பரியமா செய்து வந்த ஒரு வழிமுறை. ஆகவே தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய உள்ளத்தை செம்மையாகிறதுக்கும் நம்முடைய உள்ளத்தை அமைதிப்படுத்துறதுக்கும் தான் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம தெய்வத்தை சாதாரணமா வணங்குறதுனாலயோ கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆடம்பரமா செலவு செய்யறதுனாலயோ நம்முடைய வாழ்க்கை முன்னேறாது. பொதுவா நம்ம தெய்வங்களை வணங்குறதே மன அமைதியை பெருக்கிக் கொள்றதுக்காக தான். இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்த தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை நிச்சயமா நமக்கு கொடுக்கும். இப்ப இந்த மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வருது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய அந்த மூல நட்சத்திரம் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயக பகவானை வழிபட்டு வர்றது சிறப்பு. ஏன்னா கேதுவுடைய ஆதிக்கத்துல வந்துட்டாலே விநாயக பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. ஏன்னா மூல நட்சத்திரத்துக்கு உகந்த ஒரு தெய்வம்னாக்கா அது ஆஞ்சநேயர் தான். ஏன்னா ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். ஆகவே ஆஞ்சநேயர் வழிபாடு நமக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். ஆகவே இந்த மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு தெளிவையும் தெளிவான உள்ளத்தையும் நமக்கு வாரி வழங்கும். பொதுவாக இந்த தெய்வ வழிபாட்டுல என்ன நடக்குதுனாக்கா, நம்ம ஏதாச்சும் ஒரு பிரச்சனையிலேயோ ஏதோ ஒரு மன வருத்தமான ஒரு நெகட்டிவான ஒரு சிந்தனையிலேயோ இருக்கோம்னாக்கா, மன வலியோட இருக்கோம்னாக்கா, நம்மளுடைய சிந்தனையை திசை திருப்பி வேற ஒரு விஷயத்து மேல செலுத்த வைக்குது. அப்படி பண்ணும்போது நம்முடைய பிரச்சனைகளும் கவலைகளும் குழப்பங்களை பற்றி நம்ம யோசிக்காம இருப்போம். அப்படி யோசிக்காம இருக்கிற அந்த நிலையில நமக்கு ஏதோ ஒரு வகையான தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷனா அமையும். மேலும் நம்ம வாழ்க்கையில அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதலையும் நமக்கு கொடுக்கும். இதுதான் இந்த தெய்வ வழிபாட்டுல நடக்கிற ஒரு சின்ன ஒரு உள் சார்ந்த அமைப்பு. ஆகவே இந்த ஒரு புரிதலோட நம்ம இந்த தெய்வ வழிபாட்டை பண்ணாக்கா நமக்கு சிறப்பான பலனை கிடைக்கும். பெரும்பாலானவர்கள் என்ன பண்றாங்கன்னா, தெய்வ வழிபாடு பண்ணாக்கா நமக்கு வந்துட்டு ஒரு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு மேலோட்டமா அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டு வராங்க. நான் வணங்காத தெய்வமே கிடையாது, ஆனா எனக்கு எந்த தெய்வமும் கண் திறந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலம்பல்லையே வாழ்க்கையை கடக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆகவே தெய்வ வழிபாடுங்கிறது ஒரு புரிதலோட பண்ணணும். தெய்வ வழிபாடு பண்றது நம்முடைய மன அமைதியை பெருக்கிக் கொள்றதுக்கு. தெய்வ வழிபாடு பண்ணும்போது வாழ்க்கையில நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கணும். கடந்த காலத்துல இருக்கிற பிரச்சனைகளை பத்தி யோசிக்க கூடாது, நடந்து முடிந்த விஷயங்களை பத்தி யோசிக்க கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய எதிர்காலத்தை நம்ம எப்படி செம்மைப்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி யோசிக்கணும். அதை பத்தி யோசிக்கும் போதுதான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆகவே இந்த ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கோட தெய்வ வழிபாடு பண்ணி சிறப்பான பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் அடையுங்க. இந்த விநாயகர் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடோட குலதெய்வ வழிபாடையும் நீங்க சேர்த்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடு நிச்சயமா பண்ணணும். ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய மூதாதையர்கள் காலங்காலமா வழிபட்டு வந்த ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தையும் நீங்க போய் வழிபடணும். ஏன்னா உங்களுடைய மூதாதையர்களுடைய காலடி தடம் பதிந்த அந்த ஒரு இடத்திற்கு நீங்க செல்லும் போது ஏதோ ஒரு வகையான புரிதல் இல்லாத ஒரு காஸ்மிக் எனர்ஜி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஆகவேதான் குலதெய்வ வழிபாடும் அதிகமா பண்ணணும் அப்படிங்கிறது சாஸ்திரத்துல ஒரு வழிமுறையா இருக்கு. ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள் காலகாலமா ஒரு தெய்வத்தை வழிபட்டு வந்திருப்பாங்க. அந்த இடத்திற்கு நீங்க சென்றாலே ஏதோ ஒரு வகையான காஸ்மிக் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். உங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு காஸ்மிக் எனர்ஜியை நம்மளால வார்த்தைகளால விவரிக்க முடியாது. ஏதோ ஒரு மிராக்கல் மாதிரி ஏதோ நமக்கு ஒரு மன நிறைவையும் ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே அது சார்ந்த ஆராய்ச்சிகள் எதுவும் பண்ணாம நம்ம அப்படியே பிளாங்கா போய் ஒரு தெளிவோட தெய்வ வழிபாட்டை பண்ணும்போது நிச்சயமா அதுல நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குது. அடுத்ததாக இந்த மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் அப்படி இல்லைன்னா வருடத்துக்கு ஒரு முறையாச்சும் சென்று வர வேண்டிய தலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல உங்களுடைய குலதெய்வம் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். வருடத்துல ஒரு முறையாச்சும் போய் தரிசனம் செய்துட்டு வர்றது சிறப்பு. இந்த ஆலயத்துக்கு ஏதோ ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு வந்துடணும். வருடத்துல ஒரு முறை சென்று வர்றது சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா பிள்ளையார்பட்டி சென்று வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா பிள்ளையார்பட்டிங்கிறது விநாயக பகவானுக்கு உகந்த ஒரு இடம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அங்க போயிட்டு வர்றது நமக்கு ஏதோ ஒரு புதுவிதமான ஒரு எனர்ஜி நமக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே அங்க வாய்ப்பு கிடைக்கும் போது அங்கேயும் போயிட்டு வாங்க, சிறப்பான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். ஓவரால் அந்த பதிவுல மூலம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை பார்த்தோம். பாத வாரியான சிறப்பு பொது பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். மேலும் எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு, எந்த தலங்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா பார்த்திருக்கோம். நிச்சயமா அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா அமைந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல இந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்கள் அது சார்ந்தும் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றோம். அதே போல நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்கள் இதெல்லாமே ரொம்ப டீடெயிலா பிரசன்ட் பண்ணியிருக்கோம். ஆகவே நீங்க என்ன ராசியோ என்ன லக்னமோ அதற்கான பொது பலன்களையும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அந்த பலன்களை பார்க்கும்போதும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை பற்றிய ஏதோ ஒரு வகையான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படும். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தோம்னா கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசன்ட் பண்ணிட்டு வரோம். அதாவது மாத பலன்கள், வருட பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், இந்த காம்போல கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா நம்மளுடைய சேனல்ல பிரசன்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையான குறைந்தபட்ச ஒரு புரிதலாச்சும் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and